தீர்க்க முடியாத நாள்பட்ட நோய் அப்படின்னு சொல்லி காலத்துக்கும் மருந்து சாப்பிட சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நோய் உடனே 10 நாளில் சரியாகுமா, இல்லை ஒரு மாதத்துல தான்? அப்போ மாதம் மாதம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சைடு தெரப்பியாக சப்போர்ட் தெரப்பியை நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய கணையம் புதுப்பிக்கப்படும், சுகர் அளவு கட்டுக்குள் வரும். வாழ்நாள் முழுவதும் ஆங்கில மருந்துகள் சாப்பிடணுங்கிற அவசியம் வராது. இதுக்கு நாங்கள் உத்தரவாதம் தரோம். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நாட்டில் பெரும்பாலான மக்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாள்பட்ட நோய்களில் முக்கியமானது டயபெட்டிஸ் அப்படிங்கிற சுகர். நம்ம சர்க்கரை வியாதிக்கு பார்க்கலாங்க. இப்போ சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு ஃபேமிலியில் மினிமம் ஒரு 2 பேர்லேருந்து 3 பேருக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்திங்கன்னா ரெகுலராக மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கு நம்ம இயற்கை சார்ந்த முறையில் கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. அப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சுகர் அப்படிங்கிறது நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம சொன்ன மாதிரி தான். சுகருங்கிறது ஒரு ஃபஸ்ட்டு டைஜஷன் போகிற ப்ராப்ளத்தில் ஆரம்பித்து அது பார்த்திங்கன்னா மண்ணீரலை அஃபெக்ட் பண்ணுது. வயிறு மண்ணீரல் பாதிக்கப்படுறதுனால கணையம் அப்படிங்கிற முக்கியமான உறுப்புகள், அது இன்சுலின் செக்ரேஷனை உற்பத்தி பண்ணக்கூடியது தான் கணையம். அந்த கணையம் பாதிக்கிறதுனால, செயல் இழக்கிறதுனால, வீக் ஆகிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசில் நமக்கு அந்த சர்க்கரை நோய் உடம்புல நமக்கு தெரியுது. பிளட் டெஸ்ட் மூலியமாகவும் யூரின் டெஸ்ட் மூலியமாகவும் நம்ம பார்க்குறோம். திடீர்னு உடம்பு மெலிஞ்சு போகுது. இப்போ டாக்டர்கிட்ட போகும்போது பிளட் டெஸ்ட் எடுக்க பார்க்கும்போது தான் நமக்கு சுகர் அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கு மருந்து ஆரம்பிச்சு கொடுப்பாங்க. அதை நம்ம குறிப்பிட்ட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டுருவாங்க. அந்த டோஸும் பார்த்திங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே போகும். அந்த குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மருந்தோட பவருக்கு உடம்பு ஏற்றுக்காது, சுகர் கண்ட்ரோல் ஆகாமையே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க டாக்டர், அடுத்தது இன்சுலின் மாற்றுவாங்க. அந்த இன்சுலின்லேயும் கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இன்சுலின் பார்த்திங்கன்னா டோஸ் அதிகப்படுத்திக்கிட்டே போவாங்க, யூனிட் அதிகப்படுத்திக்கிட்டே போவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் உள்ள முக்கியமான உறுப்புகள், நரம்புகள் பாதிக்கப்படுது. காலுக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்படுறதுனால கால் மரத்து போகுது, கால் எரிச்சல் இருக்குது. சிலருக்கு அந்த விரல் புண்ணு வந்து ஆறாமல் இருக்கும், ஒவ்வொரு விரலை எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம் 30 வருஷம் இன்சுலின் அந்த கண்டினியூஸாக போட்டு கடைசி கட்டத்தில் எல்லா ஆர்கன்ஸும் பாதிக்கப்பட்டு ஒரு வேதனையோடு இருக்கிற தருவாயில் தான் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குங்க. ஸோ ஆரம்பத்திலேயே நமக்கு சுகர்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் ஒன்றுமே நீங்கள் என்ன இப்போ அலோபதியில் மருந்து தான் வலி அப்படிங்கும்போது ஆரம்ப கட்டத்தில் நீங்கள் அல்டர்னேட்டிவாக அக்குபஞ்சர், சித்த, யோகா, ஹோமியோபதி எல்லா இதுலேயுமே ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீக்கான கணையத்தை மீண்டும் செயல்பாட்டு கொண்டு வர முடியும். முக்கியமாக அக்குபஞ்சரில் நிறைய புள்ளிகள் பேசிக் அக்குபஞ்சர்லையும் இருக்குது. சூஜோக் மெத்தட்லேயும் தமிழ்நாட்டில் நிறைய மருத்துவர்கள் இன்றைக்கி வந்து டயபெட்டிஸை கண்ட்ரோல் கொண்டாந்து ஆங்கில மருந்துகள் இல்லாமையே கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக ஆரோக்கியம் இருக்கிற மாதிரி கொண்டாந்துட்டுருக்காங்க. நிறைய பதிவுகள் இருக்குது. அதே மாதிரி சூஜோக் மெத்தட்லேயும் நீங்கள் இயற்கையோடு நீங்கள் ஒன்றி போகும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சுகரை கட்டுக்குள் கொண்டாட முடியுங்க. சார், நான் இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டுட்ருக்கேன், நான் 5 வருஷமாக மாத்திரை போட்டுட்ருக்கேன், நான் உடனே மருந்தை நிறுத்திட்டு உங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாமா? அப்படி உடனே நிறுத்தவே கூடாதுங்க. நாங்கள் எல்லா பதிவுலையும் சொல்கிறோம், நீங்கள் எந்த ரொம்ப வருஷமாக மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா எந்த வைத்தியத்துக்காக இருந்தாலும் சரி, அது ஃபிட்ஸ் ஆகட்டும், சுகர் ஆகட்டும், பிபி ஆகட்டும், உடனே நிறுத்தாதீங்க. நீங்கள் அல்டர்னேட்டிவ் தெரப்பிக்கும் போகலாம், ஆங்கில மருந்து எடுத்துக்கலாம், ஒன்றும் ஆகாதுங்க. ஆனால் நீங்கள் ஆங்கில மருந்தை நீங்கள் மாதம் மாதம் சாப்பிட்டு குறையாத அந்த சுகர் அளவு நீங்கள் அல்டர்னேட்டிவ் தெரப்பியில் அக்குபஞ்சர் ஆகட்டும், சித்தா வைத்தியம் ஆகட்டும், அது நீங்கள் ஆயுர்வேதிக் எடுத்தாலும் சரி, நீடில் போட்டுக்கிட்டாலும் சரி, நீங்கள் எடுக்கும்போது சைடு தெரப்பியாக சப்போர்ட் தெரப்பியை நீங்கள் எடுக்கும்போது உங்களுடைய கணையம் புதுப்பிக்கப்படும், சுகர் அளவு கட்டுக்குள் வரும். இதை நாங்கள் 25 வருஷம் எங்களோட மெடிக்கல் ஃபீல்டில் 25 வருஷமாக பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். பேஷண்ட்டுக்கு மருந்து கொடுக்குறோம், ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம், நிறைய ரிசல்ட் பார்த்துருக்குறோம். சுகரை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோலுக்கு கொண்டாந்துருக்கோம். அது எப்போ நார்மலுக்கு வருதோ அப்போ உங்களோட ஆங்கில மருந்துகளை நீங்கள் நிறுத்தலாம், உடனே நிறுத்தக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் எப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது மாதம் மாதம் நீங்கள் ரெகுலர் செக்கப் பண்ணிக்கோங்க. சுகர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஒரு சிலருக்கு மாதம் 50 பாயிண்ட் குறையும், ஒரு சிலருக்கு 100 பாயிண்ட் குறையும் வேகமாக. ஸோ எப்போ நார்மலுக்கு வருதோ அப்போ உங்களுடைய ஆங்கில மருந்துகளை விடலாம். அது வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும். இன்சுலினில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் குறைக்கணுங்க. இன்சுலின் விட்டுட்டிங்கன்னா சடனாக ஹை ஆயிரும், அதோட பாதிப்புகள் அதிகமாக. அதனால் உடனே இன்சுலின் நிப்பாட்டாதீங்க. ட்ரீட்மெண்ட்டு அடிஷ்னல் சப்போர்ட்டிவ் தெரப்பியாக எங்களோட அக்குபஞ்சர், சூஜோக் மெத்தடு நிறைய ஃபார்முலாஸ் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இன்றைக்கி நம்மளோட ஸ்டூடெண்ட்டு பார்த்திங்கன்னா இதில் மதுரையில் இருக்காங்க, திருச்சியில் இருக்காங்க, சென்னையில் இருக்காங்க. இப்போ நம்மளோட ஸ்டூடெண்ட் எல்லா இடத்துலையுமே இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் சென்னையில் நாங்கள் பயிற்சி கொடுக்க வரும்போது கன்சல்டிங் பண்ணுறோம். மாதத்தில் கடைசி சனிக்கிழமை சென்னையில் வந்து நாங்கள் இதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் நேரிலேயே வரலாம். நாங்கள் மிஷின் அதுக்குன்னு ஒரு டிவைஸ் வச்சுருக்கோம். அந்த டிவைஸ் மூலயமா செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேக்னெட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம். சில காம்பினேஷனில் மெடிசன்ஸும் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ட்ரீட்மெண்ட்டு வந்து நீங்கள் சென்னையில் வந்து எடுத்துக்கலாம். மதுரையிலும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், திருநெல்வேலியில் கொடுக்குறோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நேர்லேயும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். எங்களோட கிளினிக் வந்து 25 இயர்ஸாக வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல்லே ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நாமக்கல் சைடில் இருக்கிறவங்களும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வீட்டிலே எப்படி சார் பண்ணிக்கலாம், சுகர் இருக்குது, விதை சிகிச்சை என்ன மாதிரி பண்ணலாம், மேக்னெட் என்ன மாதிரி வைக்கலாம், அந்த மாதிரி கேட்டிங்கன்னா விதை சிகிச்சையில் மினி கரஸ்பாண்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சூஜோக்கில் ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா பிரகாரம் வெந்தயம் வச்சு கட்டும்போது ரிசல்ட் நல்லா இருக்குங்க. வெந்தயம் வந்து சுகரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வேதிப்பொருள். அப்போ அந்த வெந்தயத்தை நாங்கள் என்ன பண்ணுறோன்னா அக்குபஞ்சர் புள்ளியில் சூஜோக் மெத்தடில் சில புள்ளிகளை நாங்கள் தேர்ந்தெடுத்து வெந்தயம் வச்சு கட்டணுங்க. ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா ஆள்காட்டி விரலில் ஃபஸ்ட்டு பாகம்னு சொல்லுவோம். இது ஃபஸ்ட்டு பார்ட்டு நெயில் பிளேட்டுக்கு முன்னாடி இந்த கோட்டு க்ரீஸுக்கு மேலே இந்த ஏரியா தான் கணையத்தை குறிக்கும் புள்ளிங்க. கணையத்தை குறிக்கும் பகுதி பச்சை கலரில் மார்க் பண்ணியிருக்கிற இடம். ஸோ இந்த பாயிண்டில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா வெந்தயத்தை வச்சு கட்டிட்டு வரணும். வெந்தயம் டெய்லி நைட்டு படுக்க போகும்போது வெந்தயத்தை இந்த இடத்துல வச்சு கட்டணும். ஓகேங்களா? இந்த இடத்துல நீங்கள் வச்சு கட்டும்போது நமக்கு சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். அதே மாதிரி கையில் பேன்கிரியாஸுக்கு உண்டான பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளங்கையில் இந்த ரேகையை ஒட்டி இந்த இடத்துல உள்ள பாயிண்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கணையத்தை குறிக்கும் புள்ளிங்க. இந்த இடத்துல நாங்கள் டிவைஸில் செக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணுவோன்னா இந்த மாதிரி சக்கரா மேக்னெட்டுங்க. ஓகேங்களா? சக்கரா மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா சுற்றியும் ஒயிட்டு நடுவில் எல்லோ இருக்கும். இந்த மாதிரி மேக்னெட்டை நாம் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணும்போது சுகர் வந்து கட்டுக்குள் வரும். ஓகேங்களா? கண்ட்ரோல் மாதம் 50 பாயிண்ட் கண்டிப்பாக குறையுங்க. இதே மாதிரி காலில் ஒரு பாயிண்ட் இருக்குங்க.
இந்த காலில் வலது பக்கம் பெருவிரலை ஒட்டி பார்த்திங்கன்னா ஸ்ப்ளீன் மெரிடியன் சொல்லுவாங்க. சூஜோக்கில் இதில் வந்து பேன்கிரியாஸ் மெரிடியன் சொல்லி கன்வெர்ட் பண்ணி ஒரே ஒரு புள்ளியை நாங்கள் தேர்ந்தெடுத்து காலில் ஒட்டுறோம். ஓகேங்களா? அது காலில் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். காலில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பேன்கிரியாஸ் மெரிடியன் வலது பக்க பெருவிரல் இருந்து வெளிப்பக்க கார்னர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு லைன் வந்து இது பார்த்திங்கன்னா ஸ்ப்ளீன் மெரிடியன் சொல்லுவோம். இதை பேன்கிரியாஸ் மெரிடியனை கன்வெர்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு எலும்பு இருக்கும். முன்னாடி ஒரு பாயிண்ட் இருக்குது, பின்னாடி ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த பின்னாடி உள்ள பாயிண்ட்டு பேன்கிரியாஸ் 3 அப்படின்னு சொல்லுவோம். இந்த புள்ளியில் நீங்கள் இந்த மாதிரி டெய்லி மேக்னெட் வச்சுட்டு வரணுங்க. சுற்றியும் ஒயிட்டு, நடுவில் எல்லோ. இது பார்த்திங்கன்னா உங்களுடைய கணையத்தை மீண்டும் செயல்பாட்டு கொண்டு வரும். கால் மதமதப்பு, கால் எரிச்சல், ஒரு மாதிரி பாரமாக இருக்கிறது, உணர்வு கம்மியாக இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த ஒரு பாயிண்ட் கட்டுப்பட்டுக்கு வருங்க. சுகர் வேகமாக கண்ட்ரோல் கொண்டாடக்கூடிய பாயிண்ட். இந்த புள்ளியை வந்து நீங்கள் மாதிரி மேக்னெட் வைக்கும்போது ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுதுங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சுகர் கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடிய ஃபார்முலாஸ். வெந்தயம், அப்புறம் சக்கரை மேக்னெட்டு, இந்த மாதிரி வச்சுட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்கு வரும். சில உடனே கேள்வி கேட்குறாங்க, சார் எவ்வளோ நாளைக்கு வைக்கணும்? ஏன்னா இது தீர்க்க முடியாத நாள்பட்ட நோய் அப்படின்னு சொல்லி காலத்துக்கும் மருந்து சாப்பிட சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட நோய் உடனே 10 நாளில் சரியாகுமா, இல்லை ஒரு மாதத்துல தான்? அப்போ மாதம் மாதம் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஒவ்வொரு உடலுக்கும் தகுந்த மாதிரி மாறுபாடாகுங்க. அந்த நோய் எதிர்ப்பாற்றல் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப வருஷமாக மருந்து சாப்பிட்றவங்களுக்கு வீக்காக இருக்கும். அப்போ அதோட சிகிச்சைக்குண்டான நேரம், நாள் இது வந்து அதிகமாகும். சிலருக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்லேயே இருக்குது, இப்போ தான் சார் நாங்கள் ஒரு மாதமாக பார்த்து மருந்து சாப்பிட்றோன்னா சீக்கிரத்தில் குணமாகும். ஸோ இன்றைக்கி மக்கள் வந்து உடனே ரெமிடியை உடனே ரெடி ஆகணும். வச்ச உடனே சார் என்ன அப்படியே இருக்கும்பாங்க 10 நாள்லேயும். ஏன்னா உள்ளே போய் அந்த கணையம் வேலை செய்யணும், அதுக்கு டைம் எடுத்துக்கும். பொறுமை ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி நாள்பட்ட நோய்களுக்கு நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 50 பாயிண்ட் குறைஞ்சாலும் சந்தோஷப்படுங்க. மாதம் மாதம் நீங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நோய் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி அந்த கணையம் திரும்ப செயல்பாட்டுக்கு வரும்போது வாழ்நாள் முழுவதும் ஆங்கில மருந்துகள் சாப்பிடணுங்கிற அவசியம் வராது. இதுக்கு நாங்கள் உத்தரவாதம் தரோம். தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய சுகர் கம்ப்ளீட்டாக நார்மலுக்கு வந்துடும். ஸோ இது ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.